18 ரூபா, 18 ருபீஸ் பீஸு.
ஓ ஓகே. இது
வந்து 216 ரூபா டிசைன் சூப்பராக இருக்குது. ரொம்ப 18 ரூபா, ரொம்ப திக்னஸ் இருக்குது.
18 ரூபாவா சார்? ஓகே.
இது வந்து ஒரு 36 ரூபா பிரிண்டட் பக்கெட் வந்திருக்கு.
36 ரூபா பிரிண்டடு சார். பக்கெட்டு இது எதுக்கு?
நவராத்திரிக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
Okay okay.
அப்புறம் வந்து இது மாதிரி பேசன் வந்திருக்கு. ஒரு பீஸ் வந்து 16 ரூபா.
16 ரூபா. ஓகே.
ஆமாம் ஆமாம். இதில் கொஞ்சம் கம்மி டல் கலர் வரும்னா ஒரு 12 ரூபா 13 ரூபா வரும்.
12 ரூபா 13 ரூபா.
ஆமாம்.
Okay sir.
இது வேறு வந்து ஒரு 20 ரூபா பீஸ் வரும்.
ஓ 20 ரூபா Printed sir.
பிரிண்டட். ஆமாம், டப்பா வரும்.
ஓகே. டப்பா. ஓகே.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே! இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, நாராயண முதலி ஸ்ட்ரீட்டில் Sowcarpet டையில் பார்த்தீங்கன்னா, MetroPlastic அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட நவராத்திரிக்கு நீங்கள் Return Gift கொடுக்குறதா இருந்தால் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் wholesale ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத விலையில் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க போகலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம நவராத்திரி அந்த மாதிரி என்ன சார்?
சார், நவராத்திரியில் புது எல்லாம் டிசைன் வந்திருக்கு.
ஓகே.
அதே பாருங்க, 18 ரூபா, 18 ருபீஸ் பீஸு.
ஓ ஓகே. இது ஓகே.
216 ரூபா டிசைனு. இதை வந்து 216 ரூபா டிசைனு சூப்பராக இருக்குது. ரொம்ப 18 ரூபா, ரொம்ப திக்னஸ் இருக்குது.
18 ரூபாவா சார்? ஓகே.
அப்புறம் வந்து லேட்டஸ்ட் மாடல் இது வந்து ஒரு 36 ரூபா பிரிண்டட் பக்கெட் வந்திருக்கு.
36 ரூபா பிரிண்டடு சார். பக்கெட்டு இது எதுக்கு?
நவராத்திரிக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
Okay okay.
அப்புறம் வந்து இது மாதிரி பேசன் வந்திருக்கு. ஒரு பீஸ் வந்து 16 ரூபா.
16 ரூபா. ஓகே.
ஆமாம் ஆமாம். இதில் கொஞ்சம் கம்மி டல் கலர் வரும்னா ஒரு 12 ரூபா 13 ரூபா வரும்.
12 ரூபா 13 ரூபா.
ஆமாம்.
Okay sir.
இது வேறு வந்து ஒரு 20 ரூபா பீஸ் வரும்.
ஓ 20 ரூபா Printed sir.
பிரிண்டட். ஆமாம், டப்பா வரும்.
ஓகே. டப்பா. ஓகே ஓகே.
நல்லா குவாலிட்டி இருக்குது. நவராத்திரிக்கு நல்லா வரும். இது வேறு பக்கெட் இருக்குது.
பக்கெட்டு சின்ன பக்கெட்டு. ஓகே சார்.
சின்ன 22 ரூபா Piece.
22 ரூபா பீஸு. Okay sir.
அப்புறம் வந்து இதில் பிரிண்ட்டு 25 ரூபா.
Print ஓ பிரிண்ட் போட்டது 25 ரூபா சார்.
ஆமாம் ஆமாம். இதில் வந்து நல்லா குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இந்த வந்து 30 ரூபா.
30 ரூபா மக்களே பாருங்கள், 30 ரூபா.
ஆமாம், 30 ரூபா இருக்குது.
ஓகே.
இதில் வேறு நிறைய வெரைட்டி வந்திருக்கு. இது வேறு ஒரு பாஸ்கெட் இருக்குது, 42 ரூபா.
ஓ ஓ பாஸ்கெட் கூட
அதே மாதிரி பாஸ்கெட் இருக்குது.
பாருங்கள், 42 ரூபா.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து நவராத்திரிக்கு நம்ம கிஃப்ட் பண்ணலாம்.
நவராத்திரிக்கு தான். இது வேறு லேட்டஸ்ட் வந்து கண்ணாடி மாடல் பாம்பே சரக்கு தான் புதுசாக வந்திருக்கு.
ஓ ஓ கண்ணாடி மாடல் இல்லை சார்?
ஆமாம், கண்ணாடி சின்னது இருக்குது, ஒரு லட்டு வரலாம்.
Okay okay.
அதை வந்து பீஸ் வந்து 13 ரூபா.
13 ரூபா. ஓகே ஓகே சார்.
ஆமாம் ஆமாம். இதே வேறு சின்ன சின்ன ஒரு 10 ரூபா.
10 ரூபா. ஓகே.
என்ன ஒரு பீஸ் வந்து 10 ரூபா.
டப்பா. ஓகே ஓகே ஓகே
இதில் வந்து இது வேறு ஒரு சின்னது இருக்குது, நல்லா குவாலிட்டி இருக்குது.
ஓகே. ஓ
அதான் டிசைன் வந்து 120 ரூபா, 10 ரூபா பீஸ்.
120 ரூபா. 10 ரூபா பீஸ். ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம். இதை வந்து லேட்டஸ்ட் மாடல் வந்திருக்கு. இது வேறு ஒரு லேட்டஸ்ட் மாடல் இருக்குது, 108 ரூபா, 9 ருபீஸ்.
108 ரூபாவா சார்? 9 ரூபா சார்.
ஆமாம் ஆமாம், 50 ரூபா ஒரு பீஸு.
ஓகே
அப்புறம் இதில் வந்து ஒரு புதுசாக பாஸ்கெட் வந்திருக்கு. வேறு ஒரு நிமிஷம். அது ஒரு லேட்டஸ்ட் மாடல் வந்திருக்கு.
ஓகே.
அதை கிஃப்ட் நிறைய பேர் வந்து கொடுக்கலாம். அதை பாருங்கள், பெருசு 120 ரூபா ஒரு பீஸ்.
ஓ, சூப்பர் சார். இதெல்லாம் எவ்வளோ சார்? ஒரு பீஸ் 120 ரூபா மக்களே.
இதில் வேறு சின்னது 75.
ஓ, 75 ரூபா இருக்குது சின்னதில்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இதில் வந்து இது சின்னது இருக்குது, ஒரு 45 ரூபா.
ஓகே ஓகே. ஓ, 45 ரூபா.
இது ஆமாம், இது Basket இருக்குது, நல்லா ஓடுது இது.
ஓகே okay sir. ஓகே okay. 45 ரூபா, 120 ரூபா.
ஆமாம் ஆமாம். அதை பாருங்கள் கொஞ்சம்.
ஓகே சார், ஓகே சார்.
இது வேறு ஒரு லேட்டஸ்ட் மாடல் வந்திருக்கு, 25 ரூபா பீஸ்.
25 ரூபா. Okay okay.
என்ன ஒரு 5 கிலோ.
பீஸு 5 கிலோ வரும் சார்.
ஆமாம் ஆமாம், 5 கிலோ இருக்குது.
ஓகே.
நல்லா மூவிங் இருக்குது.
பாருங்கள் மக்களே, 5 கிலோ பொருள் வந்து நம்ம இதில் மாவு, பருப்பு எதுனாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
அதாவது போடலாம், கிஃப்ட் கொடுக்கலாம். இது ஒரு வேறு இருக்குது.
ஓகே.
இது ஒரு நல்ல குவாலிட்டி வந்திருக்கு, 24 ரூபா.
24 ரூபா சார். இந்த ஓ, இதுவும் பாஸ்கெட்டு மாரி தான் சார்.
ஆமாம், 24 ரூபா. நல்லா திக்னஸ் இருக்குது, வெயிட்டாக இருக்குது, பாஸ்கெட் மாதிரி தான்.
ஓகே ஓகே
நல்லா ஓடுது, நல்லா இப்போ ஆர்டர் வருது.
ஓகே
இது வேறு வந்து புதுசாக ஒரு வாட்டர் ஜக் வந்திருக்கு.
okay sir.
Piece வந்து 30 ரூபா.
பீஸ் 30 ரூபா. ஓ, okay sir, okay sir.
ஆமாம், ஒரு பீஸ் 30 ரூபா, printed. இதில் வேறு ஒரு வாட்டர் ஜக் வந்திருக்கு, 45 ரூபா பீஸ்.
ஓகே. 45 ரூபா பீஸு.
ஆமாம், நல்லா ஆர்டர் மார்க்கெட்டில் நல்லா ஆர்டர் வருது.
Okay sir, okay sir.
அது கொஞ்சம் பாருங்கள். வேறு வந்து இது மாதிரி பாஸ்கெட் இருக்குது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
அந்த பாஸ்கெட்டுக்கு எல்லாம் 8 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா அப்படி.
ஓ,
இது ஒரு லேட்டஸ்ட் மாடல்.
இந்த பவுல்லாம் எவ்வளோ சார்?
ஆமாம், அது 96 ரூபா, 8 ரூபா பீஸ் வரும்.
ஓ, 8 ரூபா பீஸுங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay.
அது வந்து 13 ரூபா பீஸ்.
ஒரு பீஸ் 13 ரூபா.
ஆமாம், நல்லா லேட்டஸ்ட் மாடல் இருக்குது.
ஓகே ஓகே.
பாஸ்கெட் காட்டுது. இது வேறு இருக்குது, 20 ரூபா பீஸ்.
இது 20 ரூபா சார்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இது வேறு பாஸ்கெட் காட்டு.
காயெல்லாம் வச்சுக்கலாம், கீரை வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், காய் ஃப்ரூட் எல்லாம் என்ன வேணாலும் வச்சுக்கலாம், மல்டி பர்பஸ்.
ஓகே.
அது வேறு 9 ருபீஸ் பீஸ் வரும்.
9 ரூபா சார்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அது வேறு நல்லா குவாலிட்டி இருக்குது. இது வேறு basket, fruit basket.
Fruit basket. Okay okay.
ஆமாம் ஆமாம்.
இதில் 26 ரூபா சார்.
26 ரூபா பீஸ். பீஸ் 26 ரூபா.
Okay okay.
இது வேறு 36 ரூபா பெருசு இருக்குது, 36 ரூபா.
ஓ, 36 ரூபாவா சார்? Super sir, super.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது.
ஓகே.
இது வேறு 30 ரூபா.
30 ரூபா பீஸு.
ஆமாம், நல்லா குவாலிட்டி.
ஓ, சூப்பர் சார்.
இது வேறு திக்னஸ் நல்லா இருக்குது. பீஸ் வந்து 30 ரூபா.
இது எவ்வளோ சார்? 30 ரூபாவா sir?
30 ரூபா Piece.
Okay okay sir.
நல்லா மூவிங் இருக்குது.
ஓகே.
அது இது வேறு 20 ரூபா பீஸ்.
20 ரூபா பீஸு. Okay okay sir.
ஆமாம், Piece 20 ரூபா.
ஓகே.
இது எவ்வளோ? 10 ரூபா பீஸ்.
ஓ, சின்ன அண்ணன் கூட 10 ரூபாவா சார்?
10 ரூபா பீஸ். நல்லா குவாலிட்டி இருக்குது.
ஓகே ஓகே சார்.
இதில் வேறு வந்து மீடியம் குவாலிட்டி இருக்குது.
ஓகே.
பீஸ் வந்து 15 ரூபா.
ஓ, 15 ரூபாவா சார்?
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay.
எவ்வளோ பொருட்கள் பார்த்துருப்பீங்க. இவங்கள்ட்ட பவுல்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. 8 ரூபாயிலேருந்தே இருக்குதுங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இல்லாத பொருட்களே இல்லை. வீட்டுக்கு தேவையான அத்தனை பிளாஸ்டிக் பொருட்களுமே ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 2 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.